நம் நோய் தீர சிவன் கோவிலில் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி பார்க்கலாம். சிவன் கோயிலில் பிரதோஷ நாட்களில் அபிஷேக பொருட்களை தானம் செய்பவர்களுக்கு செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் உண்டாகும். மஞ்சள் தானம் செய்ய மாங்கல்ய பலம் நீடிக்கும். அன்னதானம் செய்பவர்களுக்கு செல்வம் பெருகும். தீராத நோய்கள் தீருவதற்கு சிவன் கோயிலில் நல்லெண்ணெய், இழுப்பை எண்ணெய் வாங்கி கொடுப்பது சிறந்த பலன்களை அளிக்கும். விளக்கேற்றும் திரியை நீங்கள் தானம் செய்ய நீண்ட கால உடல் ரீதியான துன்பங்கள் மறைந்து நிவாரணம் கிடைக்கும். துப்புரவு பணி செய்ய தென்னந்துடைப்பம் வாங்கி கொடுக்க உடம்பில் ஏற்படும் கொப்புளங்கள், கட்டிகள் போன்ற பிரச்சனைகளிலிருந்து குணம் காணலாம். சிவபெருமானுக்கு யாகங்கள் செய்யும் பொழுது அதற்குரிய குச்சிகளை வாங்கி கொடுத்தால் பெரும் பிணிகள் தீரும். அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் மூலம் தொந்தரவுகளை சந்தித்து வருபவர்கள், அதிலிருந்து முழுமையான நிவாரணத்தை விரும்புபவர்கள் திங்கட்கிழமைகளில் சோமவார விரதமிருந்து சிவபெருமான் கோயிலில் பச்சரிசி மாவினை தானம் செய்யலாம்.